வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே நுழையிற முதல் முறையாக எல்லாருக்கும் கஷ்டம்னு நினைக்கிற அரசியலமைப்பு கணிதம் இது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம நிறைய Shortcut பார்க்குறது மூலமாக கணக்கை நான் அதில் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்றது மூலமாகவும் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ முக்கியமான ஆர்டிகல்ஸ் ஏற்கனவே எக்ஸாமில் கேட்டவை, இதை மட்டும் முதல் வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போயிடலாம். அவசர சட்டம் ஆர்டிகல் ஒன் டூ த்ரீ, குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ சொன்னதும் அவசரமாக ஓடுங்க. ரன்னிங் ரேஸில் ஓடும்போது ஒன் டூ த்ரீ அவசரமாக ஓடுங்க. இப்போ இதோட டைம் மேக்ஸிமம் என்ன டைம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஒன் டூ த்ரீ இதை எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணோம்னா சிக்ஸ் வரும். அதிகபட்சம் ஆறு மாதம் ப்ளஸ் ஆறு வாரங்கள், அதாவது ஏழரை மாதம். ஏன் அது கான்செப்ட் வைஸ் யோசிக்கணும் அப்படின்னா, ஆறு மாதத்துக்குள்ள பார்லமென்றம் வந்து குறைஞ்சது ஆறு மாதம் இடைவெளி இல்லாமல் கூடியிருக்கணும். அந்த ஆறு மாதம் கூடினதுலேருந்து ஆறு வாரம், அதாவது ஒன்றரை மாதம், அதிகபட்சம் ஏழரை மாதம். அடுத்தது அந்த ஒன் டூ த்ரீயை அப்படியே திருப்பி போடுறோம், டூ ஒன் த்ரீ, அது வந்து ஆளுநருடைய அவசர சட்டம். இங்கேயும் அந்த ஏழரை மாதம் தான் அந்த கான்செப்ட் அப்படியே வந்துடும். அடுத்தது த்ரீ ஒன் டூ, அதே திருப்பி போட்டோம்னா த்ரீ ஒன் டூன்னு வரும். த்ரீ ஒன் டூ வந்து முதல்ல குடியரசுத் தலைவர், அடுத்தது ஆளுநர், அடுத்தது பெரிய போஸ்ட்னு பார்த்தா ஐஏஎஸ், அனைத்து இந்திய பணிகள், all India service, civil service பற்றியது முந்நூற்றி பன்னெண்டு. அடுத்தது ஆர்டிகல் நூற்றி எட்டு, நூற்றி எட்டு வந்து கூட்டு கூட்டம், ஜாயிண்ட் ஜாயிண்ட் சிட்டிங், கூட்டு எட்டு ஜாயிண்ட், கூட்டு எட்டு எட்டு நூற்றி எட்டு, நூற்றி எட்டு வந்து கூட்டு கூட்டம். கூட்டு கூட்டம் எதுக்கு கூட்ட முடியாது அப்படின்னா, பண மசோதா, அரசியலமைப்பு மசோதாவுக்கு. அரசியலில் பணம் கூட்டுறாங்க, நோ சொல்லு. அரசியல் சட்டத்திருத்த மசோதா, பண மசோதா, இதுக்கெல்லாம் கூட்டு கூட்டம் கூட்ட முடியாது. அதேமாதிரி மாநில சட்டப்பேரவையிலையும் வந்து ஒரு மசோதா லாப்ஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இங்கேயும் வந்து கூட்டு கூட்டம் கூட்ட முடியாது. இப்போ இந்த கூட்டு கூட்டம், அவசர சட்டம் அப்படின்னா என்னன்றது நம்ம மெயின்ஸ் பார்க்கும்போது சில வீடியோவில் விரிவாக பார்ப்போம். அடுத்தது பண மசோதா. பண மசோதா வரையறைகள் பற்றி சொல்லுவோம். எது எது பண மசோதா, எந்த ஒரு வரி விதித்தலும் ஒழுங்குபடுத்துதலும் மாற்றுதலும், அந்த மாதிரி ஒரு ஏழு கண்டிஷன்ஸ் ஆரம்பிக்கும், ஏழு எட்டு கண்டிஷன்ஸ் இருக்கும். அது வந்து பண மசோதாவை வரையறை பண்ணும். பணம் பத்தும் செய்யும், பத்து எட்டு வந்து கூட்டு, பத்து வந்து பண மசோதா, நூற்றி பத்து வந்து பண மசோதா.
அடுத்தது வந்து நூற்றி பன்னெண்டு பட்ஜெட்டு. பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததால் பட்ஜெட் பிரச்சனை இல்லை. நூற்றி பன்னெண்டு பட்ஜெட். ஆனால் நம்ம இதில் கான்ஸ்டியூஷனில் வந்து பட்ஜெட்டுன்ற வார்த்தை இருக்காது. ஆண்டு நிதிநிலை அறிக்கை, ஆனுவல் ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு தான் இருக்கும். அது கொஸ்டின்ஸாகவே சில டைம் கேட்டிருக்காங்க. பட்ஜெட்ன்ற வார்த்தை கான்ஸ்டியூஷனில் இல்லைன்றது ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முத முதல்ல எப்போ தா தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் வில்சன் அப்படின்றவர் தான் முத முதல்ல தாக்கல் பண்ணார். வில்ஸ் அடித்து பட்ஜெட் காலி ஆகிடுச்சு. நிறைய பேர் வில்ஸ் சாப்பிட சிகரெட் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கூட ரேட் ரொம்ப அதிகம்னு நினைக்கிறேன். அது ரூமில் ஒருத்தர் அடிச்சுட்டே இருந்தார். அப்போ சொன்னேன், வில்ஸ் அடித்து பட்ஜெட் காலி ஆகிடுச்சு, அறுபது வயசில் ரிட்டையர் ஆகிடுவா, எப்படி பட்ஜெட் பட்ஜெட் உனக்கு கட்டுப்படி ஆகும்? அறுபது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. அடுத்தது வந்து எண்களில் கணிதத்தில் சில விளையாட்டுகள். இப்போ பதினெட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு வந்து தேர்தல் ஆணையம், பதினெட்டு ஸ்கொயர் வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு. பதினெட்டு வயசு வந்தால் ஓட் போடலாம். பதினெட்டு ஸ்கொயர் முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி நாலு தேர்தல் ஆணையம். அப்படியே அது பக்கத்து ஆர்டிகல் ஒரு ரெண்டு ஆர்டிகல் கூட்டினோம்னா முந்நூற்றி இருபத்தி ஆறில் வயது வந்தோர் வாக்குரிமை, அதாவது முந்நூற்றி இருபத்தி ஆறு three two six three into two சிக்ஸ்ன்னு சொன்னாலும் வயசு வந்தால் தான் வாக்கு, வயது வந்தோர் வாக்குரிமை. அடுத்தது அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு, அஞ்சு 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 ஸ்கொயர் இருபத்தி ஐந்து. எந்த சமயத்தையும் கும்பிடலாம், பரப்பலாம், பின்பற்றலாம், எது வேணாலும் பண்ணலாம். சமய சுதந்திரம் அது ஒரு அடிப்படை உரிமையும் கூட. அடுத்தது இருபத்தி நாலு ஆர்டிகல் இருபத்தி நாலு வந்து குழந்தை தொழிலாளரை தடை, குழந்தை தொழிலாளர் தடை, பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை தடை செய்யும். இருபத்தி நாலு பதினாலு ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்கிறது. அடுத்தது இரநூத்தி எண்பது நிதி ஆணையம், டூ எயிட்டி ஃபினான்ஸ் கமிஷன். ரெண்டு முறை எட்டி போய் நிதி வாங்கிட்டு வா. ரெண்டு முறை பணம் தரமாட்டாங்க. ரெண்டாவது ரெண்டாவது முறையும் எட்டி போய் டூ எயிட் ஜீரோ எட்டி எயிட்டி ரெண்டு முறை எட்டி போய் நிதி வாங்கிட்டு வா. நிதி ஆணையம் இரநூத்தி எண்பது. அடுத்தது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு நதிநீர் பிரச்சனை, ரெண்டு ஸ்டேட்டுக்கு இடையே நதிநீர் பிரச்சனைலாம் வருது பார்த்தீங்களா? அப்போ வந்து நடுவில் ஆறு, ரெண்டு பக்கமும் ரெண்டு கரை, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வந்து நதிநீர் பிரச்சனை குறித்து தீர்ப்பாயம், காவிரி தீ தீர்ப்பாயமாக இருக்கட்டும், கோதாவரி, கிருஷ்ணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல இருந்து இப்போ ரீசெண்டாக வரைக்கும் ஏகப்பட்ட ஆணையம் போட்டிருக்காங்க. அதை நம்ம தனியாக மெயின்ஸ் மெயின்ஸுக்கு படிக்கலாம், இப்போ அது அந்தளவுக்கு தேவைப்படாது. அடுத்தது இரநூத்தி நாற்பத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த உள்ளாட்சி, கிராமம், நகரம் இந்த இது எல்லாமே வரும். அதுக்கு உள்ள Shortcut சில இது வந்து மாநில தேர்தல் ஆணையம். மாநில தேர்தல் ஆணையம் வந்து மாநில தேர்தல்னாவே உள்ளாட்சி தேர்தலில் காசா கேஏ இசட்ஏ, அந்த ஏவை மட்டும் எடுத்துடணும். கே இசட்ஏ இரநூத்தி நாற்பத்தி மூணு கே இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட்ஏ, இது ரெண்டும் வந்து மாநில தேர்தல் ஆணையம் இந்த மாநிலத்தில் தேர்தல் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்துறதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கிள். அடுத்தது இருபத்தி ஒன்று வாழ்வதற்கான உரிமை. பதினேழு வயசு இன்ஜினியரிங் முடிக்கிறோம், பதினேழு ப்ளஸ் நாலு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் தான் வேலை கிடைக்காம வாழ்வதற்கான உரிமைனா என்னன்னு நமக்கு தெரிய வருது. அடுத்தது அது வந்து அடிப்படை உரிமை, வாழ்வதற்கான அடிப்படை உரிமை. அதில் இருந்து தான் இருபத்தி ஒன்று ஏ கல்வி பெறும் உரிமை, அதை பற்றிலாம் சொல்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன அந்த இரநூத்தி நாற்பத்தி மூணில் டி டி வந்து என்ன டி தேர்தலில் இடஒதுக்கீடா பெண்களுக்கு, என்ன டி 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 வந்து பெண்களுக்கு இடஒதுக்கீடு ஒன் தேர்டு நம்ம அரசியலமைப்பில் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்குது. அதுக்கு மேலே அப்படியே வந்து அதே ஆர்டிக்கலில் எஸ்சி எஸ்டிக்கு வந்து மக்கள் தொகை அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ஒன் தேர்டோ அந்த மாதிரி கிடையாது. எஸ்சி அதிகமாக இருந்தாங்கன்னா அந்த ஏரியாவில் அதிகமாக இருக்கும், எஸ்டி அதிகமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து கட்டாயமாக பின்பற்ற வேண்டியது. அது நம்ம தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கும்பொழுது கட்டாயமாக எதை எதை ஃபாலோ பண்ணணும், எது எது விருப்ப உரிமை, இப்போ பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து கட்டாயம் கிடையாது. ஆனால் எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு இடஒதுக்கீடு, மாநில தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து கட்டாயமாக பின்பற்ற வேண்டியவை. அடுத்தது எண்பத்தைந்து மக்களவை கலைக்கிறது. இது வந்து ஏற்கனவே ஒரு டைம் குரூப் டூவில் நான் எழுதின குரூப் டூவில் கேட்டிருந்தாங்க. எயிட்டி ஃபைவ் மக்களவை கலைப்பு, எட்டியே அஞ்சராம் மக்கள் கலைச்சிருவாங்கன்னு, எட்டியே அஞ்சராம் எயிட் எயிட்டி எயிட் எயிட்டி அஞ்சராம் ஐந்து எண்பத்தஞ்சு மக்களவை கலைப்பு. இப்போ அந்த சில ஆர்டிக்கல் ஒரு குடியரசுத் தலைவர்லேருந்து மத்திய அரசாங்கம் ப்ளஸ் மாநில அரசாங்கம் ரெண்டுக்கும் எண்பத்தி ஒன்பதை கூட்டினோம்னா கரெக்டாக மேட்ச் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் எண்பத்தஞ்சு மக்களவையை கலைக்கிறோம் அப்படின்னா எண்பத்தைந்து ப்ளஸ் எண்பத்தொம்போது நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எழுபத்தி நாலுன்றது மாநில சட்டப்பேரவையை கலைக்கிறது. அடுத்தது எழுபத்தஞ்சு அப்படின்றது பிரதமர், அமைச்சர் இவங்கெல்லாம் வந்து நியமனம் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல். அது வந்து Shortcut எழுபத்தைந்து சதவீதம் வந்து குடியரசுத் தலைவர் பிரதமர் ஆட்சி தான் இந்தியாவில் நடக்கும் பெரும்பாலும். பெரும்பாலுன்றதை நான் இப்படி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஃபேன்சி நம்பர் அப்படி வச்சுக்கிறேன். அடுத்தது அந்த எழுபத்தஞ்சு கூட அப்படியே எண்பத்தொம்பது கூட்டினா நூற்றி அறுபத்தி நாலு வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம், மாநில அமைச்சர் இவங்க நியமனம் குறித்தது வரும்.
அப்படியே எழுபத்தி ஆறு பிரதமருக்கு அடுத்தது பார்த்தா attorney general, attorney general of India வந்து எழுபத்தி ஆறுனா அதில் எண்பத்தொம்போது கூட்டினோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு அட்வொகேட் ஜெனரல் ஆஃப் இந்தியா. இதில் ஒன்று தெரிஞ்சால் கூட ஒன்று கொண்டு வந்துடலாம். இதில் வந்து இன்னொரு ரைமிங்காக வச்சுக்கணும்னா எழுபத்தஞ்சு பிஎம் எண்பத்தஞ்சு கலைக்கிறது, நூற்றி அறுபத்தஞ்சு சிஎம் நூற்றி சாரி நூற்றி அறுபத்தி நாலு சிஎம் நூற்றி எழுபத்தி நாலு மாநில சட்டப்பேரவை கலைக்கிறது. அந்த பத்து அப்படியே ரைமிங், அந்த ரைமிங்லேயும் கொண்டு போகலாம். அப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி பத்து பண மசோதா, பணம் பத்தும் செய்யும். அந்த நூற்றி பத்து கூட எண்பத்தொம்போது கூட்டினோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்போது மாநிலத்தில் பண மசோதா வரையறை பற்றி சொல்லும். அடுத்து நூ நூற்றி பதினொன்று நூற்றி பதினொன்றுன்றது வந்து இப்படி இருக்கும். நாமம் நாமம் வந்து ட்ரிபிள் ட்ரிபிள் ஒன். குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பில்லை அனுப்புனா ஒப்புதல் அளிக்கலாம், இல்லை நாமம் போட்டு அனுப்பலாம். அதனால் ட்ரிபிள் ஒன்று வந்து president assent to the bills. அப்படியே எண்பத்தொம்போது கூட்டுங்க இரநூறு. இரநூறு வந்து ஆளுநர் அதேமாதிரி ஒப்புதல் அளிக்கலாம், திருப்பி அனுப்பலாம். அடுத்தது one four three one four three வந்து I love யூன்னு சொல்லுவாங்க எல்லோரும். லவ் பண்ணாதன்னு அட்வைஸ் சொல்கிறது, அட்வைசரி பவர். குடியரசுத் தலைவர் சுப்ரீம் கோர்ட்டோட அட்வைசரி பவர்.